முதலில் தலைப்புச் செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடக்கும் கொடுமைகள், பட்டியலிடும் மக்கள். இனி விரிவான செய்தி.
நான் சாதாரண பொதுமக்களாக இங்கே வைத்தியத்துக்கு வரேன். நான் அந்த எங்கட இப்போ செச்சமயம் வந்திருக்கிற டாக்டர் அவற்றை கதை வந்து முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருக்கு. நான் கிராமத்துல இருக்கிறேன், தூர இடம் இல்லை, சமூக சேவையில இருக்கிறேன். அதை சம்பந்தமா இந்த ஆஸ்பத்திரிக்கு டெய்லி வாரேன். நான் வர்ற நேரங்கள்ல பேஷண்டா வருவேன், அல்ல வேறையும் கொண்டு வருவேன். வர்ற நேரங்கள்ல இந்த கட்டுறத்தை பார்த்து பார்த்து எனக்கு ஒரே கவலை, இவ்வளவு காசு செலவழிச்சு கட்டு காசு இருக்கின்றபடியா கட்டுறதை கட்டின மாதிரி இருக்கு. இதை மாதிரி பல கட்டுறேங்க. ஆனா எனக்கு இந்த கட்டுறத்தை பற்றி தான் நான் இப்ப இதுல சொல்ல வரேன். அடுத்த பிரச்சனை, சும்மா வர சின்ன சின்ன கேஸ் எல்லாத்தையும் இவ்வளவு வசதி இருந்தும் அங்கேயே அனுப்பினேன். ஆனா டாக்டர்ஸும் இருக்கணும், அதுக்கேற்ற தாதியரோ அட்டெண்டர்ஸோ எல்லாரும் இருக்கணும் இந்த ஆஸ்பத்திரி. ஆனா அதை இங்க சரியான முறையில பயன்படுத்தேன். ஆனா எனக்கு இது ஒரு இயக்கம் வேணும் இயக்கம் வேணும்னு எடுக்க ஆசை. நான் சமூக மீட்டிங்கள் நடக்கிறவங்களுக்கு அந்த இடங்களை கூட நான் இந்த கதையை சொல்லி இருக்கிறேன். இப்படி ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, சாவகச்சேரி, உங்களோட கூட ஊர் பிரச்சனை, உங்களோட கிராம பிரச்சனைன்னு சொல்லுங்கன்னா அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஒரு சார் வந்து இங்க செய்யற எனக்கு சரியான ஒரு சந்தோஷம். ஆனா அவருக்கு ஒரு உறுதுணையா இருக்கணும்ன்றதான் என்னுடைய ஆசை. ஆனா இன்றைக்கு அதை செய்யறேன்ன்றது என் மனதுக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
இந்த இந்த ஹாஸ்பிட்டல்ல எத்தனை டாக்டர் மாதிரி வேலை செய்திருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இங்க செய்தவன் நான் இருபத்தி முப்பது நாற்பது டாக்டர்ஸ் கிட்ட வேலை, அதை சர்ஜரிங்க, அது இது பெரிய ஆட்கள் எல்லாருமே இங்க வேலை செய்யும்.
இல்ல இப்ப இப்ப எத்தனை பேர் எத்தனை பேர் வேலை செய்யணும் நீங்க?
இப்ப இல்ல, நீங்கள் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க முதல்?
எத்தனை எத்தனை வேலை நினைச்சிருப்பீங்க?
அந்த நானும் இங்க நாலஞ்சு டாக்டர் என்ன வந்தா ஓபியில டாக்டர் எல்லாம் இருங்கோம்மா, கொஞ்சம் நேரம் இருந்தோடனே டாக்டர் அங்க வருவேன். சரி, ஒரு பேஷண்ட் அவசரமா வந்தாலும் தியேட்டர் அங்க எமர்ஜென்சி இருக்கையிலும் டாக்டர் இல்லை இருங்கோன்னு அங்க படிக்கிறேன்.
அப்ப எ- எத்தனை பேர் நினைக்கிறீங்க நீங்க?
டக்குன்னு நானே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறேன். ஒரு கேசிங்களா நான் உண்மையின்படி நான் படிச்ச வரலாறு பதினஞ்சு ரூபா டாக்டர்ஸ் இருக்கிற வேண்டு
இப்ப இவர் சொல்லிக்க அந்த இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்காங்க.
இருபது
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்காங்க, இந்த சே- சேவை இருந்துச்சா இருபத்தஞ்சு டாக்டர்ஸ்?
சார் சேவை இல்லை, ஆனா டாக்டர்ஸ் இருந்திருக்கிற இருபத்தஞ்சு பேர்.
அப்ப என்ன நடந்தது இவ்வளவு நாளும்?
இவ்வளவு நாள் நடந்தது என்ன, அவைய வந்து அங்கட வேலைகளை பார்த்து கொண்டு சைன் பண்ணிட்டு போவினா அந்த அவசுக்குள்ள நிக்கிறத சொல்லாண்டு போட்டு மற்றும்படி ஓட் பார்க்க வர்றதோ அதோ அவை அவை என்ன சில நேரம் ஓட் பார்க்க பேஷண்டா ஓட் பார்க்கவே வர்ற இல்லை டாக்டர். நான் இருந்து அனுபவிச்சேன். ஒரு பிஓபி போட நான் வந்தேன், இந்த கை முறிஞ்சு. ஆனா பிஓபி டாக்டர் நின்று போட அட்டெண்டர் போட்டு விட அங்க பெரிய ஆஸ்பத்திரி போ அங்க ஏசுறாங்க. இது என்னம்மா கையை முறி கெடுக்கவே கொண்டு வந்த நீங்க? நான் என்ன தெரியும் அங்க சேவை என்று போனேன். அதை கிட்ட வைத்தியம் இருக்கு, எனக்கு இங்க வேற வசதி இல்லையா, அப்ப ஆட்டோக்கோ இவ்வளவோ காசு அந்த நேரம். அப்ப நான் சொல்ல அவர் சொல்லிடுறேன், இல்லையம்மா நீங்கள் அங்கதான் நீங்க கதை சரி செய்யணும். நான் எப்படி சரி நான் இப்போ இப்பதான் அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக சார் சொன்னார், ஒரு டாக்டர்கிட்ட பிரச்சனை, அந்த டாக்டர்கிட்ட பிரச்சனை என் மகளுக்கு நடந்திருக்கு, அது முற்று முழுதான் உண்மை. நான் இங்க பெரிய டாக்டர் சொன்னான். அவர் சொன்னார், இதுக்கு என்னம்மா செய்யற?
என்ன என்ன நடந்தது?
ஒரு வடிவான கேள் வந்தா அவரை வச்சு வைத்தியத்தை வடிவா கேட்டு, ஒரு டீசென்ட் இல்லாத ஆட்கள் வந்தா ஒரு சரத்தோடய நான் ஒரு நோமலா வந்தா சரி அம்மா ஓகே குளிசு எழுதிக்கிறா போங்க, பெனடோலும் ப்ரூவனும் எழுதிருக்கும், அதை கொண்டு வந்து நான் அந்த டோபிட்டியில் எடுத்தோன்னு நான் போடுவேன். அந்த பிள்ளை வந்து என்ன பிள்ளை சொறி தான் வந்தது, சொறி அலர்ஜிக்குன்னு வந்து அப்ப அந்த இடத்து அந்த பிள்ளைய கேட்டிருக்கீங்கன்னா அலர்ஜிக் சரி எனக்கு அந்நேரம் வச்சு காய்ச்சிட்டேன் காய்ச்சிட்டு அப்போ கொரோனா டைம் தான் இருக்கும். அப்ப சொன்னது நான் நிக்கிற நேரம் வந்தா தான் இந்த க்ரீம் எடுக்கிறதுக்காக நான் எழுதி தருவேன் பாரும். அப்ப சார் நான் ஒவ்வொரு நாளும் வரையில்லாது என்ன எப்ப நீங்க நிப்பீங்க, நீ போன் நம்பரை தந்துட்டு போங்க. அப்ப இவள் சரி ஒழுங்கா அப்படித்தான் அந்த நடவடிக்கை போஸ்ட்ல மருந்து வரதும் போன் நம்பர் கொடுக்குறோம் டாக்டர்ஸ் நிக்க, அது உண்மை. அப்ப இவள் என்ன இருக்கா தன் மனுஷன் நம்பரை கொடுத்துருக்கேன், இதாட்ட நம்பர்னு கேட்டிருக்கேன். கேட்டெடுத்து அவ சொல்லியிருக்கிறா என் ஹஸ்பண்ட் நம்பர். அப்ப ஏன் உங்களோட நம்பர் தர பயமானா இல்ல நான் பாவிக்கிற குறைவு போன் அவருக்கு இருந்தா அவரோட நம்பர். ஆஹ் சரி என்றுட்டு அவளத்தோட வந்தாச்சு. அவளுக்கு இந்த போன் பண்ணாம இல்லை, மருந்து எடுக்க வரவும் இல்லை, காசுக்கு கொடுத்து வேணாம் பண்ண.
இப்ப தென்மராட்சி மக்களுக்கு நீங்க சொல்ற விடயம் என்ன?
தென்மராட்சி மக்களுக்கு ஏண்டா தென்மராட்சி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நிர்வாகத்தை ஒழுங்கா நடத்த வேணும் என்றும் அவருக்கு வேண்டிய எங்களால செய்யக்கூடிய உதவிகளும் அனுசரணைகளும் எங்களால வழங்கக்கூடிய சகலதையும் அவருக்கு செய்ய வேணும்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா இதுக்கு தேவையான என்னென்ன தேவை என்றதை கேட்டா நாங்கள் அதையும் சமூகம் சமூகம் நான் சமூக சேவை, நான் கட்சியில் சமூக சமூக சேவை சமூகத்தின் ஊடாக எங்க எங்க அதை தெரிவிக்க வேணுமோ எங்க எங்க லெட்டர் கொடுக்கணும் கொடுத்து அந்த உதவியை நான் அந்த சேருக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கு எங்களால முடியும். பெண்கள்
இப்ப நீங்கள் வந்து இப்ப நாளைய தினம் மக்கள் ஆதரவு ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கிறீங்களா இந்த வைத்தியருக்கு ஆதரவு?
ஓ மக்கள் ஆதரவு செய்து இப்ப நோட்டீஸ் எல்லாம் விட்டுருக்கு.
என்ன மாதிரி என்ன மாதிரி அது
நாளைக்கு வந்து எங்கட இப்ப வந்திருக்கிற புது டாக்டரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மாலை போட்டு ஒரு கௌரவமா அவர் பட்ட கேவலத்துக்காக, அவர் மனம் நொந்ததுக்காக, அவர் கண்ணீர் ஒரு படிச்ச சமுதாயத்திலேருந்து ஒரு கண்ணீர் வருது, ஒரு பாமர மக்களால வரையில படிச்ச சமுதாயத்தாலான அவருக்கு அந்த கண்ணீரே வருது. அப்ப அவைக்காக நாங்கள் அவர் ஒரு கௌரவிச்சு கொண்டு வந்து அவர் ஏறி விட போறோம். அவர் போறோம் போறோம் நிற்கிறார். ஆனா இனி அவர் போனாலும் நாங்க விட மாட்டோம்.
நாளைக்கு எப்படி இருக்கும் மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
மக்கள் ஆதரவு இன்றைய அளவில கோளுகளும் கோமனுகளும் கதைக்கிறதும் எல்லாம் கதைக்கிறத பார்த்தா மக்கள் ஆதரவு நல்ல திரளும் போலான் இருக்கு.
இப்ப இந்த வைத்தியர் அந்த சுய விருப்பின் பேரோ இல்ல அதிகார வர்க்கத்திற்கு வற்புறுத்தலாலேயோ விலத்தினால் இந்த வைத்தியசாலையின் எதிர்காலம் என்னவாக அமையும்?
எதிர்காலம் இது இப்போ கேவலமா தான் போகும். அவ வரவே சொல்லி சுட்டி காட்டி விடும். ஆஹ் அந்த வைத்தியர் அந்த தெரியும் தான் உங்களுக்கு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்து கொண்டா சரி என்ன வார வைத்தியர் பார்த்து பார்த்து ஓடுவேன்.
அது சரி. அப்ப இந்த வைத்தியசாலை மூட வேண்டிய நிலை ஏற்படும்
ஆஹ் அது மூணு வண்டி நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம், ஏற்பட மாட்டேன் நான் சொல்லல, ஏற்படலாம் மனநிலையில.
உங்களுடைய மனநிலை.
இல்ல வேற அனுப்பினா வாரவே சொல்லுவார், இந்நேருக்கு தெரிஞ்சுதான் செய்த வேலை தெரியும் தானே. இப்ப எல்லா இடம் வந்து அந்த பார்லிமெண்ட்லயோ ஒரு வீட்டிலேயோ ஒரு அயலிலேயோ கிராமத்திலேயோ ஓ அவனுக்கு அன்றைக்கு நடந்த பிரச்சனை தெரியும் தானே, அதுக்கேற்ற மாதிரி நீ ஒழுகி கொள்ளண்டா நான் பயந்து உள்ளுக்கு தான். அதால கன விஷயம் வெளியில வரையில, வெளியில வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
உண்மை உண்மை. இப்ப இது வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை.
ஐத்தியம் சார்
அப்ப ஆதார வைத்தியசாலைக்குரிய அந்த பேருக்கேற்ற சேவை நடந்திருக்கா?
ஆதார வைத்தியசாலைக்கு அந்த சேவை நடக்கையில பேரு
குறைந்த அளவு பிரதேச வைத்தியசாலைக்குரிய சேவையாக இங்க வழங்கப்பட்டிருக்கா உங்களுடைய
அட்லீஸ்ட் பிரதேச வைத்தியசாலைக்கான சேவை நடந்திருக்கு. அது ஆஹ் அது இல்லை, அது முற்று முழுதா இல்லை.
ஆதார வைத்தியசாலைக்கான சேவை நட
அது முழுக்கல நாங்க அப்படியேன்னு சொல்லக்கூடாது. ஆதார வைத்தியசாலை வேலை நடக்கையில ஒரு பிரதேச வைத்தியசாலை சேவை நடந்திருக்கு.
ஆனா வார எல்லாரையும் ஆம்புலன்ஸ்ல யாழ்ப்பாணம் அனுப்புறதா தான் நான் கேள்விப்படுறோம்.
அப்போ நானே ஒரு பேஷண்ட்டை கொண்டு வந்து மூ ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு கொண்டு வந்தேன்னா என்னுடைய மச்சான். அப்ப போர்டுல இருந்து நான் நானே சொல்லி போட்டு போறேன், உனக்கு இப்ப எட்டு ஒன்பது மணிக்குள்ள குழந்தை கிடைச்சிட்டு நான் போட்டு பாருறேன், அதை மட்டும் வாங்கிக்க. அதுக்கிடையில இவாள் கத்துறாள், அப்படி என்ன கூட்டிக் கொண்டு போய். அப்ப நான் இங்க ஒரு ஷாப்பு கிடைச்சேன், இப்படி இவ கத்துறா இன்னொன்று இருக்கா பாருங்களேன். அந்த அட்டண்டர் கூட்டிக் கொண்டு பார்த்துட்டு, அம்மா அம்மா உங்களை ஒண்ணும் இங்க செய்யல, நேற்று யாழ்ப்பாணம் ஏத்துவோம். அவள் எடுக்கிறாள், எனக்கு போகணும் அம்மா யாழ்ப்பாணம் போனோம் வாங்கும். உடனே ஆம்புலன்ஸ்ல போனா நடுங்கி நடுங்கி தான் போனாங்க. அது சின்ன ஒரு பிரச்சனை, உள்ள இங்க நோமெல்லாம் கிடைக்கக்கூடியது பிரச்சனை. பயந்து அங்க போனா கொண்டு போய் ஓபியில பதிஞ்ச நேரம் தொடக்கம் மேல் மாடியில் ஏறி லேபர் ரூம் போகும் வரைய நான் பண்ண பேச்சு சொல்ல சொல்ல முடியாது. அவ்வளவு பேச்சு. ஆனா போனோன்னா குழந்தை ஆஹ் இவ்வளவு நேரம் இருந்ததுங்களோ நீங்கள் தாயோ நீங்கள் யாரு அப்படி இப்படியோ நாங்க உள்ளவ இருந்து இப்ப என்ன இருந்தா உண்மைதான்.
என்ன பேச்சு?
என்ன அவக்கு ஒரு சீரியஸான இல்லை, அதை எங்க செய்திருக்கலாம், செய்யலாத அந்த அளவுக்கு இல்லை. அது நோமலா தான் அந்த டெலிவரி நடந்தது.
அப்ப பொதுவா என்ன சொல்ல வாரீங்க?
இதுல நான் சொல்ல வரேன், இங்க வடிவான இது இல்ல, டாக்டர்ஸ் இருந்து நோ நோயாளி ஊழியர் இருந்து அந்த சேவை நட நல்ல முறையில நடைபெறுது. எட்டரை மணி அப்ப முக்கியமான ஆட்கள் வெளியேறிட்டுங்க. இப்ப நின்ற வேலை அது செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அவன் பேஷண்ட்டை பாதுகாக்கணும், ஆம்புலன்ஸ் ரெடியானுக்கே இதெல்லாம் தான். அதான் பிரச்சனை. மற்றபடி அதை செய்ய இல்லாத டாக்டர் இங்க இல்லையண்டு இல்லை.
என்னுடைய பேர் ரகுநாதன். நான் இங்கே மீசாலையில் பிறந்து வளர்ந்தேன். சாவச்சேரியில் திருமணம் செய்து எனது மாமனாருக்கு ஒன்பது குழந்தைகள், பதினெட்டு பேர பிள்ளைகள். இந்த பதினெட்டு பேர பிள்ளைகளும் காசு சேர்த்து ஒரு கோடி ரூபாய் இந்த ஆஸ்பத்திரி கட்டிடத்துக்கு கொடுத்தாரு, புது கட்டிடத்துக்கு.
எந்த கட்டுறது கொடுத்த நீங்க? ஆஹ் இப்ப ஓபன் பண்ணிருக்கிற கட்டுறது. ஆஹ்
அப்ப அது அதில் உபகரணங்கள் அதில் எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் அவையல் எல்லாம் உதவி செய்யறேன்னு சொல்லி எல்லாம் இருக்கணும். ஆனா இங்க வந்தா பதினாலு வருஷமே இந்த இது துறக்கப்படாம இருந்து இப்பதான் திறந்திருக்கு. அது அந்த செயல்படுத்த வந்த டாக்டருக்கு இப்ப பிரச்சனை கொடுத்து கொண்டு இருக்கிறான். நான் நேற்று என்னால யாழ்ப்பாணம் போய் வைத்தியம் பார்க்கல. எனக்கு நேற்று ஹை பிளட் ப்ரெஷர் இங்க வந்தேன். எனக்கு இருநூறு நூற்றி பதினஞ்சுல இருந்தது. இப்ப இன்றைக்கு நூற்றி ஐம்பது எண்பத்தஞ்சுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுக்கு வந்திருக்கு ப்ரெஷர். அப்படி என்னால நான் தூர இடத்துல போய் வைத்தியம் பார்க்கறதுக்கு என்னாலே இல்லை, என்ன பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இங்க இதுதான் எனக்கு வசதியான இடம். இங்க வேலை செய்ய வேண்டிய மருத்துவர்கள் லீவில் போனால் நாங்கள் யார்கிட்ட போறது? எனக்கே இந்த கதி என்றால் என்னோட வறிய மக்கள் நாற்பது விதமான மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழியும். அவைகள் எங்க எங்க போகலாம்? யாழ்ப்பாணம் போறதுக்கு அதுகள்கிட்ட காசு இருக்குதா? இல்லை. அப்ப இந்த வீட்டுக்கு வந்தால் எல்லாம் வந்து ஐயா பிள்ளை ஆஸ்பத்திரியில அதுக்கு காசு தாங்க, நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு வரோம். அப் நான் இப்ப ரிட்டையர்.
நீங்க என்ன செய்யறீங்க?
நான் முதல் நீர்ப்பாசன ஒரு பழம்பெறை வல்லுநராக இருந்து வேலை செய்து கொண்டே ஓப்பன் யூனிவர்சிட்டியில் civil engineering, quantity surveying, library science அப்படி பல துறைகளில் படித்து கொண்டிருந்தேன். தொடர்ந்து படித்து கொண்டிருந்தபடியால் உலகம் முழுக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போட்ட வேலை எனக்கு கிடைச்சது. நான் ஒரு சாதாரண பழம்பெறை வல்லுநராக சேர்ந்து நான் இந்த வாழ்க்கையை நான் படித்து படித்து உய உயர்த்தி கொண்டிருந்தேன். நான் உலகம் முழுக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போட்ட வேலை எனக்கு கிடைச்ச காரணம் நான் தொடர்ந்து படித்து கொண்டிருந்தேன். நான் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் போய் எனக்கு நேரமுள்ள நேரம் இதைத்தான் சொல்கிறேன், பிள்ளைகளை தொடர்ந்து படியுங்கோ, படிப்பு வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கும். அதால் உங்க உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடினா நீங்கள் உலகத்தில் எங்கேயும் என்னவும் செய்யலாம் நீங்கள். அப்போ டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாரும், மருத்துவர்கள், தாதிமார்கள் எல்லாரும் தெய்வங்களை மாதிரி நாங்கள் முந்தி நடத்தினோம். நாங்கள் அவைகள் வந்து கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாது, கடவுள் இல்லா இருக்காத இடத்துல இவைகள் எல்லாரும் வந்து வந்து வேலை செய்வாங்க. இப்போ ரெண்டு மூணு நாளாக டாக்டர்ஸ் இல்லை, மூணு இருபத்தி நாலு மணித்தியாலம் ஒவ்வொரு டாக்டர்னா இப்போ பத்து டாக்டர் இருந்தால் இருநூற்றி நாற்பது மணித்தியாலம் அநியாயம். இவ்வளவு நோயாளிகள் இந்த வார்டில் ஒரு நோயாளியும் இல்லை. இப்போ நான் முதல் வந்திருக்கேக்க முப்பது நாற்பது நோயாளிகள் ஒவ்வொரு வார்டில். இது சமுதாய சீர்கேடுகள். இது தலை சரியா இருந்தா தான் மிச்சமெல்லாம் சரியா இருக்கும். இப்ப தலை சரியா இருக்கிறபடியால் தலைக்கு பிரச்சனை வந்திருக்கு. சரியோ? இதுதான் இந்த நாட்டில நல்ல செய்கிறாக்களுக்கு காலம் இல்லை. அப்ப தயவு செய்து உங்களோட செயல்கள் மெட்டாக்களை பாதிக்காத மாதிரி நடந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மெட்டாக்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
சரி, இந்த வைத்தியசாலையில வந்து நீங்கள் சிகிச்சை பெற வந்து பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்களோ?
நான் பல தடவை சந்திச்சிருக்கிறேன். முதலாவது நான் இங்க எனக்கு விழுந்து முதுகெலும்பு விலகி இருந்தது. அப்ப நான் இங்க வந்து எக்ஸ்ரே எடுக்க சொல்லிச்சினோம். இங்க எக்ஸ்ரே டெக்னீஷியன் இல்லை அன்னைக்கு என்று சொல்லிச்சினோம், லீவு இல்லைன்னு சொல்லிச்சினோம். அப்ப நான் மெடிக்கேருக்கு போய் அங்க புக் பண்ணினேன். அங்க புக் பண்ணியிருக்க ஒரு லேடி டெக்னீஷியன் வந்து எனக்கு எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து ரிப்போர்ட் எல்லாம் தந்துட்டு போனா, நான் எல்லாம் எடுத்து முடிய கேட்டு நம்ம இங்கே வேலை செய்கிறீங்க அது சொன்னா நான் சாவச்சேரி வேலை, சாவச்சேரி ஆஸ்பத்திரியில தான் வேலை செய்கிறோம். அப்போ இந்த லீவ் ஒன்று கேட்டேன். இல்லை நான் அங்கே தான் ஐயா வேலை செய்கிறேன், நீங்கள் உங்களை பார்க்குறக்காக நான் அந்த வேலையை விட்டு போட்டேன். சரியா? இது முதலாவது. ரெண்டாவது தரம் எனக்கு கண்ணால் இப்போ தண்ணி வருது. அப்போ இங்கே வந்த டாக்டர் எனக்கு கண் மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணார். சரியா? கண் மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணார். நான் இந்த கைத்தடியை விட்டுட்டு போயிட்டேன். இப்போ திரும்ப போ நான் சுவருக்கு பின்னால் இங்கே இருந்தால் அவர் டெலிஃபோன் பண்ணி ஃபார்மசிஸ்ட் சொல்கிறார், இந்த ஐயாட்ட காசு இருக்குது, நீ இவருக்கு ஐ ட்ராப்ஸ் கொடுக்க வேணாம், வெளியில போய் வாங்கட்டும்.
சரியா? நான் போய் கடிதம் எழுதி எடுத்துக்கொண்டு நான் வெளியில போய் மிச்ச மருந்தையும் வாங்கிட்டு ஐ ட்ராப்ஸ் போய் நான் அம்பியாவில போய் வாங்கினேன்.
இந்த இது வந்து ஒரு ஆதார வைத்தியசாலை.
இது ஆதார வைத்தியசாலை.
இந்த வைத்தியசாலையில வந்து இவ்வளவு காலமும் வந்து சிறப்பான சேவைகள் வழங்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
அது இதே நான் மூன்று நாலு தடவை
இதற்கான இதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் கருதுறீங்க?
காரணம் மேனேஜ்மெண்ட் சரியில்லை. மேனேஜ்மெண்ட் வேலியே பயிரமேந்தால் என்ன நடக்கும் ஐயா?
அது சரி.
சரியோ? வேலியே பயிரமேந்தால் அது நடக்கும். ஏன் இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் பதினாலு நாள் பதினாலு வருஷமே திறக்க இல்லை? இங்கே சுற்றி வர இருக்கிற பிரைவேட் ஆஸ்பத்திரிகள் தங்களோட நிலத்துக்காக இது நடக்கும். அப்ப
இப்ப புதுசா வந்தவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் நல்லது செய்கிறார், அதை செய்ய விடாம தடுக்கணும் ஆக்கள்.
நாளைக்கு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கணும் தென்மராட்சி மக்கள்.
அது எனக்கு தெரியும்.
இது ஆதரவு கொடுப்பீங்களா இல்லையா?
தென்மராட்சி மாத்திரம் இல்லை, வடமாகாணம் முழுக்க வர வேணும் ஆதரவு கொடுக்கிறார். இது இந்த முழு இலங்கையும் முழு இலங்கையும் இது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்.
கட்டாயமா.
இவ்வளவு நான் ஒரு சுகாதார அமைச்சராக இருந்தால் இன்றைக்கு நான் இவ்வளவு பேருக்கும் இன்றைக்கே உடனடி வேலையை நிப்பாட்டி இவன் மருத்துவ சர்டிபிகேட் எந்த நாட்டிலேயும் வேலை செய்யாதபடி நான் செய்வேன். நல்ல செய்கிறாக்களுக்கு இங்க இடம் இல்லை. இந்த நாட்டில நல்ல செய்கிறவனுக்கு இடம் இல்லை. ஏறி வார ஏணிப்படியே தட்டி விடுறாக்கள்லாம் நீங்க சீவிக்கணும். இப்ப இந்த மூன்று நாளையில எத்தனை உயிர்கள் செத்திருக்கும்னு எனக்கு தெரியாது. விளங்கி தைவியல் எல்லாரும் கடவுள் மாதிரி இருந்து இங்க பாய்க்க ஆக்களை பார்க்க வேண்டிய ஆக்கள் போட்டுட்டு இப்ப இப்ப போனால் அதில் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து ஒரு நாளைக்கு ஆயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ வாங்கி கொண்டு இருப்பேன். விளங்கிச்சா?
சரி.
இங்க இங்க போய் நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்த எவர்கிரீன்ல பத்தாயிரம் ரூபா வரும். அங்க மதக்கேரோ மெடிக்கேரோ போனா அது கொஞ்சம் குறையும். மதக்கேரோ போனா இங்க தேவையிட கொஞ்சம் காசு. நோதனுக்கு போனா இங்க பத்தாயிரத்து செய்யற ட்ரீட்மெண்ட் ரெண்டரை லட்சம். தெரியும். அப்ப எங்க நான் இங்க வர மருந்துகள் எல்லாம் இங்க வர மருந்துகள் வழியில போகுது. பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய மருந்துகள் எல்லாம் தனியார் இருந்த கைக்குள்ள போது அவியல் மாடி கூட கோபுரங்களோட பத்து பதினஞ்சு வாகனங்களோட எல்லாம் தெரியணும். இப்ப என்ன அடிச்சு கொண்டாலும் நான் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா எனக்கு நான் இன்றைக்கு சாவு ஒரு நாளைக்கு தான் பெறும். எப்பாவது செத்துட்டு போக வேண்டியதான். இதை பார்த்து எனக்கு பிளட் ப்ரெஷர் ஏறி நான் நேற்றுக்கு வந்துட்டேன். சரி, இவற்றை வீடியோ பார்த்தா எனக்கு பிளட் ப்ரெஷர் வந்தது. எனக்கு இருநூறுக்கு போயிட்டது பிளட் ப்ரெஷர்.
சரியா?
ம்.
நல்லது செய்யறாக்களை செய்ய விடுங்க. உங்களால உதவி செய்யாட்டி ஓத்துறவங்களா.
இந்த வைத்தியசாலையில நீங்கள் ஒரு சேவை பெற்ற ஒரு நோயாளர் என்ற வகையில எந்த வகையில பாதிக்கப்பட்டது?
இப்போ அண்மையில் ஒரு பிரச்சனை நடந்தது. கிளினிக்கு வந்து எங்களுக்கு அந்த யூரின் பிளட் அதெல்லாம் டெஸ்ட் பண்ண சொல்லி டாக்டர் எழுதி தந்தவ. அவ சொன்னால் இங்கே செய்யலாம், அங்கே டேட் எடுத்துட்டு போங்க உண்டு. அப்போ அங்கே போன இடத்த அதை சொல்லிச்சுன்னா இது வெளியெல்லாம் செய்யணும், இங்கே செய்யலான்னு துண்டு டாக்டர் எழுதினதில் அந்த டேட்டை வெட்டி போட்டு தந்தினம் வெளியில் போய் செய்ய சொல்லி. வெளியில் போன இடத்த நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அதுக்கு எடுத்தினோம். அப்போ இப்போ இந்த கிளினிக்கு வந்தாக்கள் கேட்டேன், அரைவாசி பேரும் அந்த டெஸ்ட் செய்ய இல்லை. ஏன்னு கேட்டேன், தங்கள்கிட்ட காசு இல்லை, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வேணுமல்லோ, அப்போ தாங்கள் செய்யலைன்னு சொல்லிக்கிறோம்.
என்ன டெஸ்ட் இல்லைன்ற இது
யூரினும் பிளட்டும் நான் அந்த ஆதாரம் வீட்டை வச்சிருக்கிறேன்.
இல்ல, எது செய்யலாண்டவர் இங்க செய்தது எந்த டெஸ்ட்?
இங்கே செய்தது பிளட் மட்டும் உண்டு, யூரினும் பிளட் லைனும் வேற வித்தியாசமான
மற்ற யூரினும்
ஆ.
இதுகள் இங்கே செய்யலை, வெளியில் போய்
அதாவது ஒரு ஆதார வைத்தியசாலை, அதுக்குரிய ஃபெசிலிட்டி இல்லையா இங்க வழங்க?
முந்தி இருந்தது. இப்போ இப்போ கொஞ்ச காலமே அதை குறைச்சி கொண்டு வருகிறேன்.
ஆ.
என்ன காரணம்? இது டாக்டர்ஸ் சம்பந்தமா இல்ல வைத்தியசாலை நிர்வாகம்?
நான் நினைக்கிறேன் நிர்வாகத்தின் சம்பந்தம் தானே. ஏன்னா வெளியில போனால் அந்த வெளியில அளவு காசு தானே, அப்போ அவை உழைக்கணும் என்ற நோக்கமோ என்னவோ தெரியல, இங்கே செய்யலான்னு சொல்றேன்.
ஆனா ஆதார வைத்தியசாலை என்ற வகையில அது கட்டாயம் இருக்கணுமே. இப்ப அந்த
எல்லா டைம் இருக்கணும், எல்லா இதுவும் இருக்கணும், இந்த அவ்வளோ ஓட்டுகள் இருக்குது, இது இருக்கு, எல்லா வசதியும் இருக்கணும். ஆனால் இங்கே செய்யல, அது வெளியில செய்யணும்னு சொல்லிடலாம். அதால அதால சரியான பின்னடைவு நோயாளர்
இப்ப நீங்க காசு இருந்து செய்தீங்க. அப்புறம் நிதி இல்லாத இப்ப இது அதாவது அரசாங்க வைத்தியத்துறையை நம்பி இருக்க சாதாரண மகன் நிலை எப்படி இருக்கும்? ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபான்றது இந்த நேரம்.
அதே செய்யலை. நான் பேருந்து வந்த அடுத்த கிளினிக்கில் கேட்டேன் நான், அப்போ ஏன் நீங்கள் செய்யலைன்னு, காசு இல்லைன்னு அரைவாசி பேர் செய்யலை அந்த டெஸ்ட். அப்போ அது ஒரு பாதிப்பு தானே. அப்போ டாக்டர் சொன்னா என்ன செய்கிறோம், ஒன்றும் செய்யலான்ட்டு விட்டுட்டேன்.
இப்ப இந்த வைத்தியசாலையில எத்தனை வைத்தியர்கள் சேவையில் இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க? சாதாரண
நான் ஒரு பத்துக்குள்ளான்னு எதிர்பார்த்தேன் நான். ஆனால் இப்போ வெளி வருது இருபத்தி அஞ்சு இது உண்டு.
உண்மையில இருபத்தைந்து வைத்தியர்கள் சேவையில இருந்து சேவை செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்து அவர் சேவை கிடைச்சதா மக்களுக்கு?
அப்படி சேவை கிடைக்க இல்லை. எனக்கு என்ன ஒரு பத்து பேர் தான் நான் எதிர்பார்த்தேன். ரெண்டாவது குறைவாக தான் இருக்கும் டாக்டர்ஸ். இப்போ கிளினிக் எல்லாம் காலைமையில ஒரு ஆள் தான் வருவார். சேர்ந்து நான் மூணு நாலு பேர் வருவீங்க கொஞ்சத்தால போட் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிவிடும், அவ்வளோதான்.
உண்மையில என்ன நடந்தது இவ்வளவு காலம்?
நான் நினைக்கிறேன் அந்த ப்ரைவேட்டுக்கு போகிறதா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே சைன் பண்ணி அது இருக்கலாம் எல்லாரும்.
அவர்களுக்கு டீல் இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ?
சாதாரண ஒரு பொது மகனை நீங்கள் என்ன சிந்தனையில இருக்கிறீங்க இப்ப?
இப்போ ஒரு இவர் ஒரு நல்ல நிர்வாகி என்று தெரிய வருது. அதை தொடர்ந்திருந்து இந்த ஆஸ்பத்திரியை ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும். ரெண்டா இது தென்மராட்சி மட்டும், தென்மராட்சி என்று இப்போ பல தொடக்கம் பல பரணி இது இந்தியாவில் நாவக்குழி, இந்தியாவில் தெனங்கிளப்பு, அப்படி பெரிய ஒரு ஏரியாவுக்காக ஒன்ற ஒரு ஆஸ்பத்திரி. அப்போ எல்லாரும் யாழ்ப்பாணம் போகாம இல்லை, ப்ரைவேட்டுக்கு போகாம இல்லை. பெரிய இடத்தை கவன்ற ஒரு ஆஸ்பத்திரி சரியான முறையில் நடக்கிறதுக்கு ஒரு சரியான நிர்வாகி தேவை. அது இவர்
பொதுமக்களுக்கு வந்து நீங்க கூறிக்கொள்ற விடயம் இந்த புதுசா பொறுப்பேற்றவருக்கு வந்து ஆதரவு வழங்கணுமா வழங்கக்கூடாது உங்களுடைய பார்வை?
ஆதரவு வழங்கணும். பொதுமக்களுக்கு எது நன்மையோ அதைத்தானே நாங்கள் ஆதரவாக்கணும், கொடுக்கணும். அப்போ முந்தி இருந்த நிலையை மாற்றி ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வந்து ஒரு வைத்தியசாலை நல்ல இதாக இருக்கணும்.
இப்ப இப்ப அரசாங்கம் வந்து மருத்துவத்துறைக்கு பெருமளவு நிதி ஒதுக்குது. இப்ப அது மக்களுடைய வரிப்பணத்துல தான் மருத்துவத்துறையும் இயங்குது, அனைத்து அரசு துறையும். ஆகவே இந்த பகுதி மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதியாக பாக்குறீங்களா? இது சரியாக இயங்காதது.
உண்மைதான், இதுதான் அந்த இவ்வளோ கட்டடத்தையும் கட்டி அதை விட தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் எவ்வளோ உதவி செய்யுது. வெளிநாட்டுல இருந்து எவ்வளோ இந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு எவ்வளவோ பொருளுதவிகள் செய்திருக்கணும். ஆனால் அவ்வளோத்துக்கு இங்கே சேவை நடக்க இல்லை.
இப்போ ஏதேனும் ஒரு காரணத்துக்காக சுய விருப்பின் பேரிலோ இல்ல அரச அதிகாரங்களின் வற்புறுத்தலாலேயோ இப்ப இப்போது பொறுப்பேற்றிருக்கிற பொறுப்பு, அதாவது வைத்தியசாலை பொறுப்பதிகாரி இடமாற்றப்பட்டால் இந்த வைத்தியசாலை நிர்வாகம் எப்படி அமை உங்களுடைய மனோநிலை?
இது சரியான ஒரு நிர்வாகம் வரும் மட்டும் கிடைச்சிடலாம். இல்லை இந்த நிர்வாகமே சில நேரம் மனம் திருந்தி சரியா நடக்கலாம்.
இப்ப இவருக்கு இவர் விட்டுட்டு போயிட்டாருண்டா மற்றவர் வா புதுசா வாரவருக்கும் இப்படியான ஒரு நிலைதான் வரும் என்ற ஒரு காரணத்தால அவர் வந்து முன்னேற்றகரமான முயற்சிகளை வந்து மேற்கொள்வாரா?
அது ஒரு ஒவ்வொருவரை பொறுத்தது. இப்படி வந்தால் அவரும் பயன்தான் இருப்பார்.
அப்படி வைத்திய சேவையெல்லாம் ஒழுங்கா நடக்குது உங்களுக்கு?
ஓ, வீட்டுல பிரச்சனை இல்லை. ஆனா இங்க வேலை செய்ய இங்க இயங்காதன்று தான் தியேட்டருக்கு அனுப்பினோம். கிளியர் ஆக்கி விடணும்ட்டு.
என்ன இதுக்கு வந்த நீங்க? நீங்க
நான் செல்லர் உண்டே
இப்ப மருந்து கட்ட வந்த நீங்க?
இப்ப மருந்து கட்ட வந்தேன் நான்.
இப்ப இங்கதான் மருந்து கட்டி இங்க நடந்தோ இல்ல ஆஸ்பத்திரி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி தான் நடந்தது?
யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பித்தான் அங்க மருந்து கட்டித்தான் இந்த அங்கத்தையால துண்டு வெட்டி இங்க விட்டது. நீங்க கிளினிக் போற இடத்த மருந்தை கட்டணும், இங்க செய்யலான்னு தான் அங்க அனுப்பினது.
இங்க செய்யலாம் போச்சும். இன்றைக்கும் இன்றைக்கு வந்து மருந்து கட்டிங்க, இன்றைக்கும் முந்தி மருந்து கட்டின வித்தியாசம் இருக்கும். என்ன என்ன வித்தியாசம்?
இருக்கு இருக்கு வித்தியாசம். படியா கழுவி நீட்டா அந்த சேலை அதுகள் ஊற்றி கழுவாங்க. சும்மா அதை மருந்து ஊற்றி போட்டு கட்டி விட்டு இப்ப இன்றைக்கு சேலை எல்லாம் ஊற்றி வடிவா கழுவி சேர்ந்து அந்த சோப்பு மருந்தை அதாலும் குடைச்சு சேர்ந்து திரும்ப அந்த சோப்பு மருந்தை ஊற்றி கட்டி விட்டோம்.
இப்ப இன்றைக்கு அப்ப வித்தியாசம் உணர்றீங்களா?
ஓ,
என்ன காரணம் அதுக்கு?
அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன் தானே.
அந்த வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
வித்தியாசம் தெரியுது. இந்த நீட்டா இருக்கும். இந்த இப்படி கட்டினா எனக்கு கெதியில புண் மாறும்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு முதல் எத்தனை நேரம் கட்டியிருப்பீங்க?
இதுக்கு முதல் நான் கன தரம் கட்டிட்டேன்.
கிட்டத்தட்ட அவ்வளவு நாளும் இல்லாத வித்தியாசம் இன்றைக்கு இப்ப இருக்குது.
நான் இன்றைக்கு எனக்கு இருக்கு. இன்றைக்கு இன்றைய கட்டின மருந்துல எனக்கு வித்தியாசம் இருக்கு. இப்படியே கட்டி கொண்டு வருவேன் எனக்கு ஒரு மூன்று நாலு கட்டுல புண்ணாறிடும்.
இப்ப இந்த வைத்தியசாலையில எத்தனை வைத்தியர்கள் வந்து இருப்பின சேவையில் இருப்பேன்னு நினைக்கிறீங்க நீங்க? சாதாரண எத்தனை டாக்டர் மாதிரி இருப்பினம் அந்த இந்த வைத்திய ஒரு
எனக்கு அது தெரியாது.
அண்ணளவா சொல்லுங்க.
அண்ணா சொல்லுங்க சும்மா.
அதனால இந்த இப்போ எங்களை கொண்டு போ
அஞ்சு பேர் இருப்பினவன் நினைக்கிறீங்களோ இல்லை ஒரு பத்து பேர் இருப்பினவன் நினைக்கிறீங்களோ? அப்படி நீங்க நினைக்கிறத சொல்லுங்க.
பத்து பேர் அப்படி இருக்கும் தானே வைத்தியத்துக்கு.
இருபத்தஞ்சு பேர் வேலை செய்யணும்.
ஆ
இருபத்தஞ்சு பேர் சேவை இருந்துச்சா உங்களுக்கு இங்க?
சரி சரி. யாழ்ப்பாணத்துல அப்படி வரும். கொண்டா கொண்டா பண்ணு கொண்டா கொண்டார் எல்லாம் பிரட்டி பிரட்டி இங்கே ஒருக்கா பார்த்தா மூணு ரிப்பு ஆப்பினம் வந்து ஐயா ரெண்டு பேர் வருவினம், ஏதாவது பொம்பளை ஒரு ஆளும் வருவாங்க.
இங்க உடனே நடக்கும் இல்லை பார்த்துட்டு இருக்கணும் கண்ணேரம்
சரி சரி, வந்தா பார்ப்பேன். போட்டுக்கு வந்துட்டா பார்ப்பேன். பார்த்துட்டு யாழ்ப்பாணம் ஏற்றணும்னு சொல்லி அவ்வளோதான்.
யாழ்ப்பாணம் ஏற்றுறோம்.
யாழ்ப்பாணம் தான் இப்போ ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு போயிட்டேன். யாழ்ப்பாணம் தியேட்டருக்கு போகணும்.
இந்த வைத்தியசாலையில எல்லாம் ஒழுங்கா இயங்கினா உங்களுக்கு நல்ல
நல்லது தானே ஐயா?
பக்கத்து
ஓ, அவ்வளோ ஈஸி. நாங்கள் யாழ்ப்பாணம் வந்தேக்க பெரிய உதவி இல்லை எனக்கு. ஒரு தரம் பொம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளை தான். அப்போ ஒரு ஆளை பிடிக்க வேணும் சேர்ந்து பார்க்குறதுக்கு. எங்களுக்கு கஷ்டம் வேண்டாம், நாங்கள் என்ன காசு கொடுக்குறது? அவைக்கு பார்க்குறதே காசு கொடுக்கத்தானே.
இல்ல டெஸ்டிங்கள் ஏதாவது எடுத்த நீங்களோ வழியால?
வெளியார டெஸ்டிங் வந்து எல்லாம் உள்ளுக்க தான், வெளியில் வந்து முடிக்க.
அப்ப இருக்கிற மாதிரி சிறப்பாக மருந்து காட்டினா உங்களுக்கு தொடர்ந்து இங்கே வரக்கூடிய இருக்கு,
எனக்கு இங்கே சுகம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இருக்காது. யாழ்ப்பாணம் ஓட வேண்டியது இல்லை.
யாழ்ப்பாணம் போக வேண்டியது இல்லை. யாழ்ப்பாணம் போக விருப்பமுமே இல்லை. அவள் வந்து டாக்டர் சொல்லுவா, பெரிய டாக்டர் வந்து சொல்லுவார், நீங்கள் யாழ்ப்பாணம் போய் உங்களை காலை கிளியர் ஆக்கி கொண்டு வந்தால் தான் நாங்கள் புற பார்ப்போம் மிச்சம். அப்போ நான் சம்மதிக்கிறேன் இல்லை. தூரம் போனால் அக்களை மூணு பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு தட்ட உதவி அப்படி இருந்தும் அக்களை பக்கத்து அக்களை பிடிச்சி கொண்டு போய் ரெண்டு மூணு தான் வந்தார்.
ரெண்டு பேர்லையும் காயமா?
ஓ,
இதை கிளீன் பண்றதுதான் யாழ்ப்பாணம் அனுப்பினது.
யாழ்ப்பாணம் அனுப்பினார். அது நிகத்தையும் பிடுங்கி தோல் எல்லாம் உரிச்சு பொங்கி தொப்பளம் மாதிரி இருந்தா அதை உரிச்சு தான் நிகத்தையும் பிடுங்கி கட்டினாங்க.
ம்.
எனக்கு டயபிட்டி இருக்குது, சுகர் இருக்குது, மற்றது கொலஸ்ட்ரால் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ என்ன செய்யறது? இப்படி தான் வாரம் போகிறோம், மருந்துகளை எடுக்கிறோம், இப்படியே போய் கொண்டு.
அப்ப எங்க போறோம் நீங்கள்? இங்க சேவை இல்லைன்னா நீங்க
நான் ப்ரைவேட்டாக போகிறேன் இல்லையா? உங்க வருத்தம் வந்தாலும் ஏதோ என்னால் காசு கொடுத்து மருந்து எடுக்க இயலாது. அண்டாண்டு சிலாவுக்கே பெரிய கஷ்டம். இப்போ தான் இங்கே கால் மெனஞ்சிட்டுது. இப்போ எங்கே போகிறோன்னு யோசிக்கிறோம்.
இப்ப என்ன சொன்னாங்க?
கிழுவந்தடி குத்திட்டுது. பெரிய ஆஸ்பத்திரி போகணும். பெரிய ஆஸ்பத்திரி போறோம்டா இதுலயே நூறுக்கு ஆஸ்பத்திரி தேவை இல்லையா? நாங்கள் இழுத்து மூடுங்க.
எந்த இடம் நீங்க?
நாங்கள் உணாவில் மேற்கு.
உங்களுக்கு குறித்தான ஒரு வைத்தியசாலை உங்க பிரதேசத்துல இருக்கு. அப்ப ஒரு சேவை இல்லைன்னா
அதான் இல்லையாண்டா அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணுண்டா அப்புறம் என்னது
பிரைவேட்டா போக உங்களுக்கு காசு இல்லை.
என்னட்ட இல்லையா அண்டாண்டு.
அப்ப நீங்க இதை இதை நம்பி தான் வந்த நீங்க இந்த வைத்தியசாலை.
ஓ, ஒன்றும் நடக்கையில இந்த இப்ப போங்கொண்டுச்சுன்னா இங்கே தான் முதல் காட்டி மருந்தெல்லாம் காட்டி எல்லாம் செய்தார்.
ஆனா ஒன்றுமே நடக்க இல்லை.
அது இப்ப மெனஞ்சிட்டுது. மெனஞ்சி சிதல் வருது, கால் கொதி வேதனை, முதல் காய்ச்சல் காயுது. இதற்கெல்லாம் சுவர் இருக்கிறபடிக்கா பிரச்சனை எனக்கு.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
அப்போ போவோம் யாழ்ப்பாணம் போவோம் வேற நேரம்.
எங்களை வருத்தத்துக்கு நாங்கள் எங்கேயோ போய் காட்டி கட்டி மருந்து எடுக்கத்தானே.
இப்ப மட்டும்தானோ இப்படி பிரச்சனை அம்மா, இந்த திருப்பி போறது வர்றது முதல்ல இருக்கா அப்படி பிரச்சனை?
இந்த ஹாஸ்பிட்டல்ல?
தான் வந்தா வழியில விடுவி நம்மளோட டெஸ்ட் பண்ண சொல்லி. அப்ப நாங்கள் சிலவள காசு இருக்கும், சிலவள காசு இராது. நேரம் பிள்ளைகளுக்கு வருத்தம்ண்டா கட்டாயம் போத்தானே. போய் டெஸ்ட் பண்ணி கொண்டு வாரது அப்படியே போகும். என்ன அதான் ஒரு வைத்தியசாலை என்று ஊருக்கே இருக்கு.
பெரிய அல்லோலப்படுறீங்க நீங்க.
இங்க இந்த எல்லா வசதியும் இருக்கான்னு ஒன்றும் ஒழுங்கா செய்யறாங்க இல்ல, அதான் பிரச்சனை.
இது ஒரு ஆதார வைத்தியசாலை, இங்க வந்து பிளட் டெஸ்ட் பண்ற வசதி இல்லையோ உண்மையில?
ஏன் இருக்குது?
அப்ப ஏன் செய்யற இல்லை?
யாருக்கு தெரியும்? யாரை கேட்கிற?
அப்ப என்ன சொல்ற வந்த உடனே
வந்து கேட்டா இப்ப கூடுதலா கிளினிக் வாரவைக்கு டெஸ்ட் பண்ணுவீங்க. ஏண்டா அங்க ரிப்போர்ட் கொடுத்தா தான் இங்க அடுத்த நாள் கிளினிக் ஏண்டா வரும். அப்படி இல்லையென்று சொன்னால் ஏதோ அவசர இதுகள் என்று சொன்னால் வெளியெல்லாம் டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ கொலஸ் கொலஸ்ட்ராலுக்கு எல்லாம் ஒரு ஏழாயிரம் ஒன்னாயிரத்துக்கு கூட தான் முடியும் ரத்தம் டெஸ்ட் பண்ண.
எவ்வளவு காசு கொடுக்குறீங்க வெளியில? வசதி இருக்கு உங்கள்ட்ட?
எங்கள்கிட்ட இல்லையாங்க, அந்தாண்டு உழைச்சி தான் நாங்கள் சீவிக்கிறோம்.
அம்மா இங்க செக் பண்ண சொல்லி வெளியில இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி சொல்லி விடணுமா அப்படி?
இங்கே மெடிக்கியாருக்கு போகிறோம் நாங்கள், மெற்றது இங்காலே வக்கரி
இல்லை, இங்க பேர் சொல்லி இப்படி நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்க போங்க,
அப்படி சொல்ற இல்லை, வக்கரீனுக்கு போகிறோம் நாங்கள். இதுல பக்கத்துல சுவம் தானே, எங்களை சுவத்துக்காண்டி போவோம்.
பிரைவேட்டே போக சொல்றீங்க.
ஓ இவையா சொல்றது இல்லை, அங்கே போவோம் இங்கே போவோம்.
வழியால் எடுங்கன்னு சொல்லுவீங்க.
ஆ பிளட்டை டெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்கோண்டு அந்த பூத்தில் தெரிவினோம். அப்போ நாங்கள் கொண்டு பிளட்டை எடுத்து கொடுத்து தருவினோம், கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி கொண்டு வருவோம்.
பெரிய கஷ்டப்படுறீங்க இப்ப இந்த வைத்தியசாலை ஒழுங்கா இயங்கு.
ஓ
இந்த வைத்தியசாலையில எத்தனை டாக்டர்மா இருப்பினு நீங்க நினைக்கிறீங்க?
இங்க என்ன அங்கே ஒரு கிளினிக்கு நாளையில காண்றோம் நாங்கள், ஆறு ஏழு டாக்டர்ஸ் மாதிரி வருவோம்.
மொத்தம் எத்தனை வேலை செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க இங்க?
அதை பற்றி தெரியாது.
ஒரு ஆறு ஏழு பேர்
கிளினிக்கில் வாரது ஒரு ஆறு ஏழு டாக்டர்ஸ் மாதிரி வந்து பார்க்குறோம்.
கிட்டத்தட்ட நீங்க எப்படி கருதுறீங்க எத்தனை பேர் இங்க வேலை செய்வி செய்வின முடியும்
மொத்தம்?
அது தெரிய தெரியாம
மொத்தம்? சும்மா ஒரு அண்ணளவா நீங்க சொல்லுங்க. ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ நீங்க யோசிப்பீங்க.
ஒரு ஆறு ஏழு பேரை கிளினிக்கில் காண்றோம். எங்கட யோசனை
இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இங்க வேலை செய்யணுமா?
உண்மையா காட்டாவில்லையா
ம்.
ஆனா தெரியல என்ன உங்களுக்கு?
தெரியல. அப்படி இல்லையா? கிளினிக்கு வந்தா ஒரு நாள் பொழுதுங்க. நாங்க காலமா வந்து அவை போட்டெல்லாம் பார்த்துட்டு வருவினம். வேற பதினோரு மணி பன்னெண்டு மணி பத்தரை செல்லும். அதுக்கு பிறகு இருந்து அப்போ டீ எல்லாம் ஒன்று பட்டு தான் காட்டி கொண்டு போறோம். நாங்க.